அனைவருக்கும் வணக்கம். மோடி அரசு பொறாமை பிடித்து நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர், கழக தலைவர், முத்தமிழ் தலைவர் கலைஞருடைய அன்பு மகன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக தலைவராக பொறுப்பேற்ற அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது என்ற காரணத்திற்காக மோடி அவர்கள் இன்னைக்கு அவர் இன்னைக்கு மூன்றாவது முறையாக பிரதமராக இருந்தாலும் அவருக்கு சந்தோஷமே இல்லை. ஒரிஷா போனா திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழர்களை திருடர்கள் என்று சொல்கிறார். ஏன் பீகார்ல திராவிட முன்னேற்ற கழகம் பீகார் மக்களை இங்கே துன்புறுகிறது என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். அவருக்கு மோடி அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதுதான் ஒரு கண். S I R S I R தமிழ்நாட்டையே வாட்டி வதைக்கக்கூடிய ஒன்றிய அரசு, குறிப்பாக சொல்ல போனால் மோடி அரசாங்கம் வாட்டி வதைக்கிறது. இப்ப சோசியல் மீடியால பார்த்தோம் என்று சொன்னால் நிறைய பெண்கள் எங்களுக்கு ஒன்றுமே தெரியல இல்லையா? ஏன் குறிப்பா சொல்ல போனால் நான் ஒரு தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர், மாநில பிரச்சார குழு செயலாளர், கைம்பெண் நலவாரிய உறுப்பினர். எனக்கே அந்த ஃபார்ம் பூர்த்தி செய்ய எனக்கு கொஞ்சம் தெரியவில்லை. நான் உண்மையை சொல்லுகிறேன். ஏன்னா அத்தனை கேள்வி என்னை கேட்கறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க எங்க ஓட்டு போட்டீங்க? இப்ப நான் இருக்கிற இடம் வேறு இல்லையா? ரெண்டாயிரத்தி ரெண்டுல நான் இருந்த இடம் வேறு இல்லையா? எனக்கே ஒரே குழப்பமா இருக்கு. ஒரு சாதாரண வந்து கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க ஒரு வயசானவங்களுக்கு எப்படி தெரியும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல எப்படி போட்டாங்கன்னு எப்படி கணக்கெடுக்க முடியும்? நம்மளுக்கு ஃபார்ம் கொடுக்கக்கூடியவங்க யாருன்னா அவங்களுக்கே தெரியல. கேட்கிறோம், நாங்களும் கேட்கிறோம். இன்னைக்கு கூட போய் கேட்டு வந்தேன், அவங்களுக்கே தெரியல. ஏன்னா அவங்க வந்து ஒரு அங்கன்வாடி இல்லையா? அங்கன்வாடி டீச்சருக்கு தெரியல. முன்பு வந்து என்ன சொல்றாங்க, ஆதார் அட்டை தான் எல்லாத்துக்கும் கேட்டாங்க இல்லைங்களா? ஒரு பேங்காக இருந்தாலும் சரி, ஒரு பிளைட் டிக்கெட் போடுவதாக என்றாலும் சரி, அது எதற்காக இருந்தாலும் சரி, ஆதார் அட்டை வந்து கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஆதார் அட்டை வந்து முக்கியத்துவம் இல்லைன்றாங்க. என்ன என்ன நினைக்கிறாங்கன்னே தெரியல. ஏன் தமிழ்நாட்டு மக்களை வாட்டி உதைக்கிறார்? ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு வேலை இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபியை ஒற்றுக்கொள்ளவில்லை, தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு வாக்களிக்கவில்லை என்பதற்காக வேண்டும் என்று மக்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக. அதுல வேற சில பேரு இந்த வானதி சீனிவாசன் நேற்று சொல்லுது, என்ன சொல்லுது, பீகார்ல நேற்று நடந்தக்கூடிய ஒரு நிலைமை தான் தமிழ்நாட்டுல வரும் அப்படின்னா, அப்ப வானதி சீனிவாசன் உனக்கு மனசாட்சி இல்லையா? அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கிறீர்களே பீகார்ல, அதுபோல இன்னைக்கு தமிழ்நாட்டுல நீங்க கிட்டத்தட்ட அப்படி அந்த வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்று தமிழர்களை வந்து நீங்க அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீங்களா வானதி சீனிவாசன்? என்ன கொடுமையா இல்லையா? ஏன் இன்னைக்கு வந்து மோடி அரசு ஏன் அப்படி பண்ணுது? அதுல வந்து இன்னைக்கு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, வானதி சீனிவாசன் போன்றவர்கள் எல்லாம் நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் துரோகம் செய்கிறீர்கள். தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக நன்கு அறிவார்கள். நீங்க இதுக்கெல்லாம் நமக்கு வந்து இவ்வளவு கஷ்டப்படுத்துறதுக்கு காரணம் ஒன்றிய அரசு பிஜேபி தான், அதுல மாற்றுகிறது கிடையாது.
அதுல கூட்டணி சேர்ந்திருக்காரு பாரு எடப்பாடி பழனிசாமி. யாரை பார்த்து சொல்ற? உன் நீ தான் பயந்தாங்கோல். என்ன சொல்ற? அதாவது எஸ்ஐஆரை பார்த்து திமுக பயப்படுது. ஏய், நாங்க பயப்படல, எடுபடாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நாங்க பயப்படல. இந்த மாதிரி மக்களுக்கு சிரமமா இருக்கு. இப்ப நேத்து கூட ஒரு சீரியல் நடிகர் இல்லையா என்னை கேட்டார், அக்கா நான் இப்ப வந்து வந்து வெளியிடத்துக்கு வந்தது வந்துட்டேன், என்ன எனக்கு ஃபார்ம் கிடைக்கல, ஆனா இன்னைக்கு அங்க வந்து அதாவது தேர்தல் ஆணையம் வந்து இத்தனை பேர்த்து கொடுத்துருக்குன்னு சொல்றாங்களே அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்கறாங்க. அப்ப நான் கரெக்டா சொன்னேன், நீங்க வந்து ஏற்கனவே குடியிருந்த வீட்டுல பக்கத்து வீட்டுல போய் கேளுங்க. ஏன்னா வாக்கு வாக்குன்னா எவ்வளவு பெரிய விஷயம், விலை மதிக்க முடியாதது. அன்றைக்கு மக்கள் தீர்மானித்தார்கள். இன்றைக்கு மோடி அரசு எங்களை தீர்மானிக்கிறீர்கள். இதற்கு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, திராவிட முன்னேற்ற கழகம் எஸ்ஐஆர் பார்த்து பயப்படுது. எடப்பாடி பழனிசாமியே, நாங்க பயப்படல, மக்கள் சிரமப்படக்கூடாது இல்லையா? இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்களுக்காக புது புது திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எப்படியாவது திமுகவை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. ஆனா இப்ப ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து எஸ்ஐஆர்னு போட்டு இன்னைக்கு உண்மையாலும் இப்ப கஷ்டமா இருக்கு. எத்தனையோ பேர் வந்து நீங்க சோசியல் மீடியால கூட பாத்துக்கலாம். ஏன்னா எங்கிட்ட கேட்கக்கூடிய பெண்கள் கூட ஆண்கள் கூட எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, எங்களுக்கு இன்னும் ஃபார்ம் வரல, அவ்வாறு அறிவிக்கிறாங்க, ஃபார்ம் வந்துருச்சுங்க, இவ்வளவு பேர்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி அறிவிக்கிறாங்கன்னா, அதாவது எடுப்படாத எடப்பாடி பழனிசாமியே நீ இதற்கெல்லாம் ஆதரவு கொடுக்குறிய, அப்ப உனக்கு தோல்வி பயம் வந்துருச்சா? என்ன நியாயம்? இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு வேண்டும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.